அடையாளமாக சொன்னார்கள் சகோதரர்களே, பள்ளி வாசல்களை அலங்கரித்து பெருமை அடிப்பார்கள். பள்ளி வாசல்களை அலங்கரித்து, எங்கட ஊர் பள்ளியா உங்களோட ஊர் பள்ளியா, பெருமை அடிப்பார்கள். பள்ளி வாசல்களை அலங்கரிப்பார்கள். கியாமத்துடைய அடையாளம். டர்க்கி பள்ளிய போலையா, அக்ஸா பள்ளிய போலையா, எப்படி பள்ளி அலங்கரிக்க வேண்டுமோ அலங்கரித்து, உங்களோட பள்ளி அழகா எந்த பள்ளி அழகா, இதுதான் பிரச்சனை. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்த அடையாளமாக சொன்னார்கள், வீடுகளை அலங்கரிப்பார்கள் பெருமைக்காக. வீடுகளை அலங்கரிப்பார்கள் பெருமைக்காக. லா தகூமு ஸாஆ ஹத்தா யப்னி அன்-நாசு புயூதா. வீடுகளை கட்டி அலங்கரிப்பார்கள் பெருமைக்காக. அடுத்த அடையாளமாக கியாமத் நெருங்கும் பொழுது இடி மின்னல்கள் அதிகமாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இடி மின்னல்கள் அதிகமான மின்னல்கள் அதிகமாகும். சகோதரர்களே, அடுத்த அடையாளமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஓதக்கூடியவர்கள் அதிகமாகுவார்கள், மார்க்க விளக்கமுடையவர்கள் குறைந்து விடுவார்கள். மார்க்க விளக்கம் தெரியாது, எதை முதல் செய்ய வேண்டும் எதை பிறகு செய்ய வேண்டும் எல்லாம் தெரியாமல் பேசக்கூடியவர்களும் ஓதக்கூடியவர்களும் அதிகமாகி விடுவார்கள். சகோதரர்களே, சொன்னார்கள், திடீர் மரணங்கள் ஏற்படும், திடீர் மரணங்கள் ஏற்படும். கேள்விப்படுவார்கள், ஹயாத்தோடு இருந்தார், மௌத்தாகிவிட்டார். ஃபுட்பால் விளையாடுகிறார், ஒரு போல் படுகிறது, உடனே மவுத். வாகனத்தில் போகிறார், ஆக்சிடென்ட் ஆகிறார், உடனே மவுத். திடீர் மரணங்கள் அதிகமாகும். சகோதரர்களே, மடையர்களிடம் தலைமத்துவம் போய்விடும், மடையர்களிடம் தலைமத்துவம் போய்விடும். ஒவ்வொரு சமூகத்தையும் ஆளக்கூடியவர்கள், ஒவ்வொரு ஊரையும் பிரதிநிதித்துவம் செய்யக்கூடியவர்கள் மடையர்களாக மாறிவிடுவார்கள். காலங்கள் நெருங்கிவிடும். இரவு வந்தது மாதிரி இருக்கும், இரவு போய்விடும். முஹர்ரம் மாதம் வந்ததை போன்றிருக்கும், முஹர்ரம் மாதம் முடிந்துவிடும். சஃபர் மாதம் வந்த மாதிரி இருக்கும், சஃபர் மாதம் முடிந்துவிடும். சொன்னார்கள், அடுத்த அடையாளமாக ஹராத்தில் பிறந்தவர்கள் எல்லாம் சீதேவிகளாக மாறுவார்கள். வாப்பா உம்மாவை தேடினா பரம்பரை ஹராமி, ஆனா அவங்கதான் மக்களிடத்தில் உயர்ந்தவர்களாக மதிக்கப்படுவார்கள். சகோதரர்களே, எந்த அளவு உண்மையான பேச்சு நமது தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய.
வாப்பா யாருன்னு தெரியாது அவனுக்கு. ஆனால் அவன்தான் மதிக்கப்படுவான் பணத்துக்காக, அவன்தான் மதிக்கப்படுவான் அரசியலுக்காக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவு தெளிவாக சொன்னார்கள் சகோதரர்களே. அது மாத்திரமல்ல, சொன்னார்கள், முஸ்லிம்களே, உங்களை யூத கிறிஸ்தவர்கள் யுத்தத்துக்கு அழைப்பார்கள். கடைசி காலமாகும் பொழுது முஸ்லீம்களே உங்களை யுத்தத்துக்கு அழைப்பார்கள். சகோதரர்களே, சஹாபாக்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் முஸ்லீம்கள் தான் உலகத்தையே ஆண்டு கொண்டிருந்தவர்கள் அந்த காலத்தில். சகோதரர்களே, மதீனா முனவ்வரா பல இடங்களில் நான் பேசியதுண்டு. மதீனா முனவ்வராவில் எந்த விதமான ஆயுத களஞ்சியம் இருக்கவில்லை. மதீனாவில் பேங்குகள் இருக்கவில்லை. மதீனாவில் பெரும் பெரும் படைகள் இருக்கவில்லை. ஆனால் மதீனாவில் உண்மையான முஸ்லீம்கள் வாழ்ந்தார்கள் சகோதரர்களே, உண்மையான மூமின்கள் வாழ்ந்தார்கள். மதீனாவின் பெண்கள் உண்மையான மூமினான பெண்கள், மதீனாவின் பிள்ளைகள் உண்மையான சாலிஹான பிள்ளைகள். மதீனாவின் நகரம் முஸ்லிம் நகரம். இந்த மதீனா தான் உலகத்தையே பிடித்தது. இந்த மதீனா தான் திமிஷ்கை பிடித்தது. இந்த மதீனா தான் ஈராக்கை பிடித்தது. இந்த மதீனா தான் பலஸ்தீனை பிடித்தது. இந்த மதீனா தான் முழு உலகத்தையும் பிடித்தது. சஹாபாக்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதோடு ஆச்சரியம், யா ரசூலல்லாஹ், முஸ்லீம்களை யூத கிறிஸ்தவர்கள் யுத்தத்துக்கு அழைப்பார்களா? சொன்னார்கள், ஆம். ஒரு சாப்பாட்டு சகனை வைத்துவிட்டு சாப்பிட வாருங்கள் என்று கூப்பிடுவதை போன்று உங்களை யுத்தத்துக்கு அழைப்பார்கள். சஹாபாக்கள் ஆச்சரியத்தில் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அப்பொழுது முஸ்லீம்கள் அதிகமாக இருப்பார்கள், ஆனால் வெள்ளத்தில் அடிபடும் ஊத்தைகளை போன்றிருப்பார்கள். எதற்கெடுத்தாலும் சிக்கலும் பிரச்சனையும். சகோதரர்களே, வரலாறு முக்கியத்துவத்தை சொல்கிறார். 1922ஆம் ஆண்டிலிருந்து 1948ஆம் ஆண்டு வரை ஈராக், உர்துன், ஜோர்தான் முஸ்லிம்களுடைய நாட்டை லண்டன், பிரிட்டன் வச்சு கொண்டிருந்தது. சிரியாவையும் லெபனானையும் 1922இலிருந்து 1945 வரை பிரான்ஸ் வைத்துக் கொண்டிருந்தது. லிபியா முஸ்லிம்களுடைய நாடு 1911இலிருந்து 1951 வரை இத்தாலி வைத்துக் கொண்டிருந்தது. கிறிஸ்தவர்கள், யூதர்கள். சகோதரர்களே, முழு அரபு நாடுகளையும் யூத கிறிஸ்தவர்கள் பிடித்தார்கள். இப்பொழுதும் என்ன நடக்கிறது? ஈராக்குடைய நிலைமை என்ன? முஸ்லிம் நாடு. ஆப்கானிஸ்தானுடைய நிலைமை என்ன? பாகிஸ்தானுடைய நிலைமை என்ன? சகோதரர்களே, லிபியாவுடைய நிலைமை என்ன? கடைசியாக யெமனுடைய நிலைமை, சிரியாவுடைய நிலைமை என்ன? சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் சொன்னார்கள். சகோதரர்களே, ஏனைய சமூகத்தினர்கள் உங்களை யுத்தத்துக்காக அழைப்பார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முஸ்லிம்களின் ஒற்றுமையின்மை அதிகமாகும் பொழுது அடுத்ததாக சொன்னார்கள், பூகம்பங்கள் அதிகரிக்கும், பூமி அதிர்ச்சிகள் அதிகரிக்கும். கியாமத்து நெருங்கும் பொழுது பூமி அதிர்ச்சிகள் கூட ஆரம்பிக்கும். கேள்விப்படுகிறோம், ஜப்பானில் பூமி அதிர்ச்சி, ஒவ்வொரு நாட்டிலும் பூமி அதிர்ச்சி. சகோதரர்களே, இவைகள் எல்லாம் கியாமத்துடைய அடையாளம். அடுத்ததாக சொன்னார்கள், பெண்கள் அதிகரிப்பார்கள், ஆண்கள் குறைந்து விடுவார்கள். பெண்கள் அதிகரிப்பார்கள், ஆண்கள் குறைந்து விடுவார்கள். எந்த அளவு பெண்கள் அதிகரிப்பார்கள் என்றால் சகோதரர்களே, ஒரு ஆணுக்கு 50 பெண்கள் வீதம் வந்துவிடும். ஒரு ஆணுக்கு 50 பெண்கள் வீதம். கிழக்கு மாகாணத்தில் ஒருவர் கணக்கெடுத்திருக்கிறார், ஆண்கள் அதிகமா பெண்கள் அதிகமா என்ற ஒரு கணக்கை எடுத்திருக்கிறார். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவைகளை கண்ணூடா கண்டு கொண்டிருக்கிறோம். இன்று 70 சொச்சத்தை தான் உங்களுக்கு விளங்கப்படுத்தினேன், இன்னும் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை முடிக்கவும் வேண்டும், நாளைக்கு தொடர்வோம் இன்ஷா அல்லாஹ். சின்ன அடையாளங்கள் இன்னும் 70 இருக்கிறது, பெரிய அடையாளம் 10 இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக ஒவ்வொரு முஸ்லிமும் சகோதரர்களே இவைகளை படிக்க வேண்டும். தேவையில்லாதவைகளை படித்து தேவையில்லாதவைகளை கூட்டிக் கொள்ளாமல் முஸ்லிம் வாலிபர்கள், முஸ்லிம் பெண்கள் ஒவ்வொருவர்களும் இது ஒவ்வொன்றையும் படித்து சகோதரர்களே எதிர்காலம் எப்படி அமையப் போகிறது என்பதை முஸ்லிம்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டிருக்கிறார்கள். சகோதரர்களே, அதற்கு அமைய நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும்.
வாழ்க்கையில் இஸ்லாத்துடைய பின்பற்றக்கூடிய பழக்கத்தை உருவாக்க வேண்டும். குடும்பங்களில் சகோதரர்களே, பெண்கள், பிள்ளைகளுக்கு மத்தியில் இஸ்லாத்தை சொல்ல வேண்டும். இஸ்லாம் என்பது சகோதரர்களே குறுகிய ஒன்றல்ல. இஸ்லாம் ஒற்றுமையுடன் ஒரு முஸ்லிமை பார்த்து சிரிப்பதும் சதக்காதான். ஒரு முஸ்லிமுக்கு சகோதரர்களே, ஒரு முஸ்லிமுக்கு உதவி செய்வதும் சதக்காதான். எல்லோரும் முஸ்லிம்களாக ஒற்றுமையாக வாழ்ந்தால்தான் சகோதரர்களே நமது கடைசி முடிவையும் அழகாக்கி கொள்ளலாம். ஏன் இந்த பாடங்களை படிக்கிறோம் சகோதரர்களே? நமது கடைசியை அழகாக்கி கொள்ள வேண்டும். எத்தனையோ பேர் கடைசி முடிவை அழகாக்காமல் சென்று விட்டார்கள். உலகத்தில் எவ்வளவோ கஷ்டப்பட்டார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் இஸ்லாம் தெரியாமல் வஃபாத்தாகிவிட்டார்கள். இஸ்லாத்தை விளங்காமல், இஸ்லாத்தை அமல் செய்யாமல் உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, எனவே இந்த விடயங்களை படித்து ஒவ்வொரு வாலிபனும், உங்களுக்கு ஒரு விடயத்தை சொல்லவே நினைக்கிறேன். கிறிஸ்தவர்கள், யூதர்கள் எத்தனையோ நாட்களை செலவழித்து படிக்கிறார்கள். எத்தனையோ நாட்களை செலவழித்து படித்து படித்து மதத்தில் உறுதியாகிறார்கள். நாம் கருத்து வேறுபாடுகளையும் பிரிவினைகளையும் படித்து சகோதரர்களே துண்டு துண்டாகிவிட்டோம். ஒருவரை ஒருவருக்கு காட்ட முடியாது, அவரை எனக்கு காட்ட முடியாது, அந்த பள்ளியை இந்த பள்ளிக்கு காட்ட முடியாது, நான் வேறு நீ வேறு. சகோதரர்களே, இது நமக்குரிய பழக்கம் அல்ல. நாமெல்லாம் முஸ்லீம்கள், நாமெல்லாம் இஸ்லாமியர்கள். ஒற்றுமையாக கியாமத்து வரை வாழ்ந்தால்தான் இந்த இஸ்லாத்தை அடுத்த சமூகத்துக்கு ஏற்றி வைக்கலாம். சகோதரர்களே, எத்தனையோ ஆயிரம் முஸ்லீம்கள் இன்று சிரியாவில் கொலை செய்யப்படுகிறார்கள். யாருக்கும் தெரியாது. இன்று முழு அரபு நாடுகளிலும், நான் உம்ராவிலிருந்து வந்து ஒரு கிழமைதான் உம்ராவிலிருந்து வந்து ஒரு மாதம் இருந்தேன் மக்காவில். முழு பள்ளி வாசல்களிலும் அழுது அழுது குனூத் ஓதப்படுகிறது. ஏன்? சிரியாவில் நடக்கும் நிகழ்வு. ஒவ்வொரு நாளும் சிறிய பிள்ளைகள் எல்லாம் கொலை செய்யப்படக்கூடிய நிகழ்வு. சகோதரர்களே, சென்ற கிழமையும், அதாவது முந்திய கிழமையும் அதற்கு முந்திய கிழமை, இரண்டு கிழமைகள் தொடராக காபத்துல்லாஹ்வில் ஓதப்பட்ட ஜும்ஆ சிரியாவை பற்றி தான், டமஸ்கஸை பற்றி தான். முஸ்லீம்களுக்கு என்ன நிலைமை? சகோதரர்களே, நாம் இவைகளை மறந்து ஏதோ ஒரு சிந்தனையில் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே சகோதரர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த கவலை எடுத்து இந்த சமூகத்துக்கு என்ன செய்யலாம், இந்த சமூகத்துக்கு மத்தியில் எப்படி இஸ்லாத்தை பரப்பலாம். எத்தனையோ முஸ்லீம்கள் இருக்கிறார்கள், அல்லாஹுவை மறந்து, அல்லாஹுவை தெரியாதவர்களுக்கு தொழுகையை தெரியாது, ஹராத்தில் மூழ்கி இருக்கிறார்கள். சகோதரர்களே, அவர்களை நரகத்தை விட்டு பாதுகாக்கும் பொறுப்பு நம்முடையது. நாமும் அந்த ஒரு நோக்கத்தில் தான் இந்த இடத்தில் வந்து பேசுகிறோம். நாம் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள். நாம் பார்க்க வேண்டும் சகோதரர்களே, நமது குடும்பத்தில் யாரிடம் தொழுகை இல்லை, நமது குடும்பத்தில் யாரிடம் இஸ்லாம் இல்லை, அழகாக பேசி அல்லாஹ்வின் பக்கம் அவரை இணைக்க வேண்டும். ஏனென்றால் சகோதரர்களே, உலகத்துடைய வாழ்க்கை அவசரமாக முடிந்துவிடும். இந்த உலகத்துக்கு பிறகு இருக்கும் நீண்ட வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை. கபருடைய வாழ்க்கை, மஹ்ஷருடைய வாழ்க்கை, சிராத்துடைய வாழ்க்கை. சகோதரர்களே, உலகத்துடைய வாழ்க்கை 60 வருடம், 70 வருடம், 80 வருடம், 100 வருடம் தான் சகோதரர்களே. ஆனால் கபருடைய வாழ்க்கை 80 வருடம் அல்ல, 100 வருடம் அல்ல சகோதரர்களே. கபருடைய வாழ்க்கை பல்லாயிரம் வருடம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூமியில் வாழ்ந்தது 63 ஆண்டுகளும் 4 நாட்களும் தான். ஆனால் அதே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்று கபருக்குள் 1400 வருஷமாக கபருக்குள் இருக்கிறார்கள். சகோதரர்களே, நீண்ட வாழ்க்கை அதுதான். இது ஒரு போலியான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை கண்டு நாம் ஏமாந்து விடக்கூடாது. கபரு முடியாவிட்டால் அதற்கு பிறகுதான் மஹ்ஷர் இருக்கிறது. அது எவ்வளவு காலம் சகோதரர்களே? 50,000 வருடம் மஹ்ஷருடைய வாழ்க்கை. மஹ்ஷருக்கு பிறகு அதற்கு பிறகும் இருக்கிறது சகோதரர்களே. நாம் என்ன செய்திருக்கிறோம்? ஏதாவது சம்பாதித்திருக்கிறோமா? குர்ஆன்களை ஓதி அனுப்பி இருக்கிறோமா? சதக்காக்களை செய்து சேர்த்திருக்கிறோமா? திக்ருகளை செய்து சேர்த்திருக்கிறோமா? சகோதரர்களே, இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே இந்த சந்தர்ப்பத்தை பெருமதியாக விளங்கி, உலகத்துடைய வாழ்க்கை முடிந்துவிடக்கூடியது. அது ஏழைக்கும் முடியும், பணக்காரனுக்கும் முடியும், அரசனுக்கும் முடியும், பருப்பு சாப்பிட்டவனுக்கும் முடியும், புரியாணி சாப்பிட்டவனுக்கும் முடியும். ஆனால் ஆகிரம் அப்படியல்ல சகோதரர்களே. அமல் இல்லாமல் போக முடியாது, பாஸ்போர்ட் இல்லாமல் வெளிநாடு செல்ல முடியாதோ, அமல் இல்லாமல் ஆகிரம் செல்ல முடியாது சகோதரர்களே. எனவே குடும்பத்தில் இருப்பவர்களை இஸ்லாமியர்களாக மாற்றுங்கள். பெண்களிடம் இஸ்லாம் இல்லாவிட்டால் பேசி இஸ்லாத்தை கொடுங்கள். சகோதரர்களே, ஜப்பானிலே நான் இருந்தேன். ஜப்பானிலே கிறிஸ்தவ பெண்கள் வீடு வீடாக வருவார்கள். வீடு வீடாக வந்து தேங்காய் திருவி கொடுப்பார்கள். பிள்ளைகளை வைத்திருப்பார்கள்.
காலை முதல் மாலை வரை மதத்தை பேசவே மாட்டார்கள். என்னென்ன வேலை, பிள்ளையுடைய கக்காவை அள்ளுவார்கள், பெம்பஸ் மாத்துவார்கள், செய்யாதீங்க என்றாலும் செய்வார்கள். மாலையாகும் பொழுது சொல்லுவார்கள், நாங்க போய் வாரோம், கிடைச்சா எங்களிடத்துக்கு கொஞ்சம் வாங்க. சகோதரர்களே, அந்த குணத்தை பார்த்துட்டு ஜப்பானே கிறிஸ்தவமா மாறிச்சு. குணத்தை பார்த்துட்டு எப்படி குணம் பெம்பச கலத்துறதாக இருந்தா சகோதரர்களே, பொய்யான மதத்தை பரப்ப இவ்வளவு கஷ்டப்படுறாங்கண்டா உண்மையான இஸ்லாம் சகோதரர்களே என்ன செஞ்சிருக்கிறோம்? எங்கள ஒரு ஆளுக்கு செல்லேலுமா, நான் ஒரு தமிழனை இஸ்லாத்துக்கு எடுத்திருக்கிறேன், ஒரு சிங்களவனை இஸ்லாத்துக்கு எடுத்திருக்கிறேன் சொல்ல முடியாது சகோதரர்களே. சற்று சிந்தனை செய்யுங்கள். இதுதான் தேவை இந்த காலத்தில் சகோதரர்களே. வீடு வீடாக அலைகிறார்கள் கிறிஸ்தவர்கள், இந்த காதியானிகள். நான் சொன்னேன், காதியானிகள் ஜப்பான் ஒரு பள்ளி கட்டி இருக்கிறார்கள். பள்ளியை கட்டி வீடு வீடாக. நான் சிங்கள மொழியில் ஒரு புத்தகத்தை பார்த்தேன் ஜப்பானிலே. ஒரு கிறிஸ்தவ பெண் எழுதியிருக்கிறாள் சிங்கள மொழியில் புத்தகம். சகோதரர்களே, முஸ்லிம் ஊர்கள் 100க்கு 100% தொழுகையாளிகளாக மாற்ற வேண்டும் இந்த ஊரை. இது முஸ்லிம் ஊராக இருந்தால், இது முஸ்லிம் ஊராக இருந்தால் சகோதரர்களே, 100க்கு 100% ஹராத்தை இல்லாமல் ஆக்க வேண்டும். நாம் இவ்வளோ பேரும் நினைத்தால் இன்ஷா அல்லாஹ் செய்யலாம்.